ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் motichur laddu எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பூந்தி பொரிச்சு கஷ்டப்படாமல் ரொம்பவே ஈஸியாக motichur laddu பண்ணலாம். இது பூந்தி லட்டை கம்பேர் பண்ணுறப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், ஈஸியாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த motichur laddu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த laddu பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இது வந்து இரநூத்தி ஐம்பது கிராம். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கடலை மாவு அளந்தெடுத்த அதே கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துட்டு லைட்டாக அதை கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா தண்ணியோட அளவு தெரியாமல் ஒரே நேரத்தில் வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக போயிடும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தே வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக அந்த மாதிரி கலந்து விட்டு நெக்ஸ்ட்டு வந்து மீதி இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விடுறப்போ, அதாவது ஒரு கப்பு மாவுக்கு முக்கால் கப் தண்ணி நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்றப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு இதை விட இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் வந்து இன்னும் கால் கப் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதாவது ஒரு கப் கடலை மாவுக்கு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கலந்தோம் அப்படின்னா அந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்குது. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, அதுக்காக ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நெக்ஸ்ட் இதில் வந்து நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஆரஞ்சு ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட ஆப்ஷனல் தான், எல்லோ கலர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஃபுட் கலர் வந்து எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது வந்து ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு கடாயில் இந்த பூந்தியை பொரிக்கிறதுக்காக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு இது வந்து நல்லா சூடாகட்டும். ஆயில் நல்லா சூடானதும் இதில் வந்து நம்ம ஏற்கனவே கரைச்சி எடுத்து வச்சுருக்கக்கூடிய கடலை மாவு வந்து இதோட சேர்த்துக்கலாம். பர்டிகுலராக இது இந்த ஷேப்பில் தான் இந்த கடலை மாவு பொரிச்சு எடுக்கணும் அப்படின்னு இல்லை, நம்ம எந்த மாதிரி வேணாலும் இதை வந்து இதை விட நீங்கள் பெரிய கரண்டி வச்சு கூட எவ்வளோ மாவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றி இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து குட்டி கரண்டியில் தான் ஊற்றிருக்கேன். இந்த கடாய் ஃபுல்லாக ஊற்றிட்டு நெக்ஸ்ட் இதை வந்து கொஞ்சம் இப்படி இது பண்ணி விட்டோம் அப்படின்னா அது மேலே வந்துடும். ரொம்ப நேரம் இதை குக் பண்ணணும், வேக வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ், அதிகபட்சம் ஒரு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் இது வெந்தால் போதும். ஸோ அது வரைக்கும் இதை எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வந்து திருப்பி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா இதை கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா இது எல்லா பக்கமும் ஈவனாக குக் ஆகிடும். ஒரு டீ ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா அதில் பபிள்ஸ் வந்து ஓரளவுக்கு கம்மியாகி வரும். அந்த ஸ்டேஜில் வந்து இதை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், ஆயில் வந்து பாதியாக வந்து அந்த பபிள்ஸ் குறைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆயிலை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு இதை வந்து எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம்.
இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது செகண்ட் டைம் ஃப்ரை பண்ணுறப்போ நான் கரண்டி வச்சு ஊற்றலை, அப்படியே ஊற்றிட்டேன். அதனால் ஒன்றும் இல்லை, இது வந்து நல்லாவே குக் ஆகி வந்தது. ஸோ இது வந்து கரண்டி வச்சு தான் ஊற்றணுமா, இப்படி தான் ஊற்றணுமா அப்படின்னுலாம் இல்லை. ஜஸ்ட் நம்ம எப்படி வேணாலும் இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். அதுக்காக ரொம்ப நேரம் இதை வந்து ஃப்ரை பண்ணிடக்கூடாது. ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா laddu வந்து சாஃப்டாக வராது. அதனால் ஓரளவுக்கு ஒரு த்ரீ மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி இதை வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். கையிலே சும்மா பிச்சோம் அப்படின்னா வந்துடும். இது மாதிரி குட்டி குட்டியாக ஃப்ரை கட் பண்ணி போட்டதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பிச்சு போடணும். இது மாதிரி பிச்சு போட்டதுக்கப்புறமா நெக்ஸ்ட் இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப வந்து அரைச்சிடக்கூடாது. அப்படியே இந்த மணல் மணலாக அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உதிரி உதிரியாக இதை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா உதிரி உதிரியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதை எடுத்து பார்க்குறப்ப பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக அப்படியே மணல் மணலாக இருக்குன்னு. இப்போ இது வந்து ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஒரு கப் கடலை மாவு அப்படின்றதுனால நான் ஒன்றரை கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஜாஸ்தி ஸ்வீட்னஸில் இருக்கும். உங்களுக்கு ஆவரேஜான ஸ்வீட்னஸ் போதும் அப்படின்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கப் கடலை மாவுக்கு ஒரு கப் சுகர் சேர்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்வீட்னஸ் வந்து ஆவரேஜாக இருக்கும். நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு ஆஃப் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த சுகர் வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவு எல்லாமே வந்து கடலை மாவு எதில் அளந்து எடுத்தனோ அதிலே தான் எல்லா அளவுமே சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சுகர் வந்து இது நல்லா கரைஞ்சி வரட்டும். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸில் இந்த மாதிரி இது நல்லா கரைஞ்சி கொதிக்க ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா இதை ஸ்லோ பண்ணிவிட்டு, அதாவது ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிவிட்டு இதில் வந்து ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. நெக்ஸ்ட் இதில் வந்து கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயும் ஆட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா கலர் கொடுக்கும். அதனால் இதுலேயும் கொஞ்சம் லைட்டாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் இது கொதிச்சதுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே அந்த ஃப்ரை பண்ணி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பூந்தி, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கலந்து விடுறப்போ கொஞ்சம் நிறைய லிக்விடாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். பட் இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஃபோர் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை கலந்து விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்து இது வந்துடும். கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு, laddu பிடிக்கிற கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ ஒரு ஃபோர் மினிட்ஸ் அது மாதிரி வந்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இப்போ த்ரீ மினிட்ஸ் ஆகியிருக்கு. இப்போ வந்து பாருங்கள், இன்னும் கொஞ்சம் திக்காகிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் முந்திரியை வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதில் வேறு நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம், இது கூட ட்ரை கிரேப்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். கடைசியாக இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஒன் மினிட் போல் குக் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இது இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுட்டு நான் ரூம் டெம்பரேச்சர்லேயே வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருந்தேன். நீங்கள் ஃபேனு கடியில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸே போதும். அதுக்குள்ளேயே இது வந்து கை பொறுக்கிற சூடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். இது கை பொறு பாருங்கள், ஒரு எனக்கு வந்து ஆஃப் அன் ஹவர் ஆச்சு ரூம் டெம்பரேச்சரில் வச்சதுனால. ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறமா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா கையில் வந்து லைட்டாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு நம்ம இந்த லட்டுவை வந்து பால்ஸ் மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பிடிச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து நம்ம லட்டுவாக வந்து மேக் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, பூந்தி பொரித்து கஷ்டப்படாமல் ஈஸியான மெத்தடில் motichur laddu வந்து ரெடி பண்ணிட்டோம். சுகரோட அளவு மட்டும் நான் ஒரு கப் கடலை மாவுக்கு ஒன்றரை கப் சேர்த்ததுனால இது ஜாஸ்தி ஸ்வீட்னஸில் தான் இருக்குது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஸ்வீட்னஸ் எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி சுகர் அளவு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய motichur laddu வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த தீபாவளிக்கு செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.